வணக்கம். நூலகம் நோக்கி கட்டுரை. முன்னுரை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பார். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் உள்ளது. அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். தரைத்தளத்தோடு அடுக்குகளை கொண்டுள்ளது. தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர். ரா. அரங்கநாதன் நூலக விதிகளை உருவாக்கியவர். இவர் இந்திய நூலக கவியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். தரைத்தளம். தரைத்தளத்தில் பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு உள்ளது. அவர்கள் தொட்டு பார்த்து படிப்பதற்கான பிரெய்லி நூல்கள் உள்ளன. கேட்டு அறிய ஒலி வடிவ நூல்கள் குறுந்தகடுகள் வடிவில் உள்ளன. அவர்களுக்கு உதவி செய்ய பணியாளர்களும் உள்ளனர். இங்கு பிரெய்லி எழுத்தில் நூல்களை உருவாக்கும் கருவியும் உள்ளது. படியெடுக்கும் வசதியும் உள்ளது. முதல் தளம். இந்த முதல் தளம் குழந்தைகளுக்கான சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதி. குழந்தைகள் மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்கான செயற்கை மரம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் மட்டுமல்ல, அனைவரின் மனதையும் கொள்ளை கொள்ளும் பகுதி இது. ஏழாம் தளம். அரசு கீழ்த்திசையை சுவடிகளும் நூலகம் உள்ளது. இங்கு பழமையான ஓலைச்சுவடிகள் சேகரித்து பாதுகாக்கு பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன. இதே தளத்தில் வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்கள் உள்ளன. இங்கு அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நூல்கள் உள்ளன. மின் நூலகமும் உள்ளது. அனைத்து துறை சார்ந்த தரமான மின் நூல்களும் மின் இதழ்களும் உள்ளன.
முடிவுரை. நூலகம் பற்றி அறிந்து கொண்ட நாம் பயனுள்ள வகையில் நூலகத்தை பயன்படுத்துவோம். வாசிப்பை நேசிப்போம், அறிவை விரிவாக்குவோம், அகிலம் போற்ற வாழ்வோம். நன்றி.